விருச்சிக ராசிக்கு ஜூலை எவ்வாறாக இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? அப்போ சனி பகவான் நல்ல நிலையில் இருக்காரே சார், சுகாதிபதி விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டுக்காரர் அஞ்சாம் வீட்டில் இருக்காரு, மூணு நாளுக்கு வேண்டி அஞ்சில் இருக்கிறாரு கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. அஞ்சில் இருக்கிற சனி பகவான் கெடுக்க மாட்டார், நல்லது பண்ணுவார். ஆனால் இந்த அஷ்டமத்தில் இருக்கிற குரு பகவான் அஷ்டம சனியை விட அஷ்டம குரு கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். குரு எட்டில் இருக்கிற மாதிரி புதன் எட்டில் இருக்கிறது விசேஷம். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார்னு ஒரு பாட்டு உண்டு. அதுமாரி கல்வியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் வியாபாரத்தில் கொஞ்சம் தொய்வு ஏற்படுது, எதிர்பார்க்கக்கூடிய பெனிஃபிட் வரல, தப்பு இல்லை, கவ கவனமாக இருங்க, எந்த விதத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது, கவனமாக இருங்கிறது தான் மக்கும். வணக்கம் நேயர்களே, விருச்சிக ராசிக்கு ஜூலை எவ்வாறாக இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? விருச்சிக ராசி அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா நியாயமாக வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு. செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிறது கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. செவ்வாயோடைய நாலாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்த்துறாரு, அவர் ராசி. இப்போ விருச்சிக ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் பகவான் சனி, விருச்சிக ராசிக்கு அஷ்டமத்தில் குரு. இதுதான் ஒரு சின்ன சிக்கல். அஷ்டம குரு ஆரோக்கியமான பலனை கொடுப்பாரா இங்கிற கேள்வி வரும். எதெல்லாம் விருச்சிக ராசி? விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இப்போ இந்த விசாக நட்சத்திரம் நான்காம் பாதமாக இருக்கிறவங்க விருச்சிக ராசியாக இருக்கிறவங்களுக்கு நியாயமாக முதல் பகுதிங்கிறது அந்த காலகட்டத்தில் பகவான் குரு வந்து போய் அஷ்டமத்தில் இருக்கிறது நல்லதில்லை. அந்த விருச்சிக ராசியாக இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு ஆவணி மாதத்துக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சிறப்பான பலனை தரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழலை, ஒரு நல்ல நிலையை பொருளாதாரமாக அல்லது பெரிய மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல காரியங்கள் நடப்பதற்கு காலதாமதம் ஏற்படுத்தலாம். ஒன்று. சரி, அனுஷ நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கெல்லாம் அதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய குறிப்பாக ஆவணி மாதத்துக்கு மேலே ஆகஸ்ட் டு டிசம்பர் அவங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இருக்காது. சரி, கேட்டை நட்சத்திரம் இருக்கிறவங்க டிசம்பர் டு நெக்ஸ்ட்டு ஜூன் முடிய அனுகூலம் இருக்காது. இதெல்லாம் வந்து வழக்கம். ஏன்னா ஒன்றரை மாதத்துக்கு ஒரு ஒரு ஒன்றரை மாதங்கிறது ஒரு பாதத்துக்கு உரியது. இப்போ இப்படி தான் பிரிச்சிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா ஒம்பது பாதங்கள், பதிமூணு மாதம் நம்ம எடுத்துக்கலாம். பன்னெண்டு மாதம் இருப்பார், பதிமூணு மாதம் இருப்பார். அப்போ ஒம்பது ஒம்பது நாலரை பதிமூன்றரை கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஒரு மாதம் பத்து நாள் வரல ஒரு பாதத்துக்கு உறுதியாக இருப்பார். அப்போ சனி பகவான் நல்ல நிலையில் இருக்காரே சார், சுகாதிபதி விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டுக்காரர் அஞ்சாம் வீட்டில் இருக்காரு, மூணு நாளுக்கு வேண்டி அஞ்சில் இருக்கிறாரு கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. அஞ்சில் இருக்கிற சனி பகவான் கெடுக்க மாட்டார், நல்லது பண்ணுவார். ஏன்னா இந்த அஷ்டமத்தில் இருக்கிற குரு பகவான் அஷ்டம சனியை விட அஷ்டம குரு கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கு வேண்டியவர். விருச்சிக ராசிக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கு வேண்டியவர். ரெண்டுங்கிறது நல்ல இடம், அஞ்சாம் இடம் நல்ல இடம். ரெண்டுங்கிறது தனம், வாக்கு, வன்மை, குடும்பம். அஞ்சுங்கிறது புத்தி, பூர்வம், பூர்வ புண்ணியம், அதெல்லாம் நிறைய பேசலாம்.
அப்போ இதுக்கு வேண்டிய ஒரு அஷ்டமத்தில் போகலாமான்னா ஆமாம். அஷ்டமத்தில் போகும்போது என்னன்னா அந்த நிலைப்பாடுகள், நம்மளுடைய மனோநிலைகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகள் வரும். அதனால நாம் இருக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய அண்ணன் தம்பிகள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு மனசு பேதங்கள் வரலாம். ஏன்னா விருச்சிக ராசிங்கிறது செவ்வாயோட ராசி, செவ்வாய் அதை பார்க்குறாரு. ஆகையினால இந்த அஷ்டமஸ்தானத்துக்கான ஒரு சூழலை வரும். உறவுகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகள் இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடியதை, அதாவது பாசிட்டிவான ப்ரிடிக்ஷன் இல்லாமல் இருக்கும். ஒன்று. சரி, இப்போ நம்ம வந்து வீடு நிலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது வாய்ப்பு கொடுக்குமா அப்படின்னா, நான் முதலேருந்து சொல்கிறது என்னென்னா, கல்வி பருவத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தான் வழக்கமாக நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ கல்வி நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு சூழல் வந்து அனுகூலமாக இருக்குது. கல்வி கடவுளுங்கிறவர் பகவான் புதன். குறிப்பிட்டன்னு சொல்லப்போனால் மாதத்தின் முற்பகுதி சூரியன் குரு புதன்லாம் அஷ்டமத்தில் இருக்காங்க. குரு எட்டில் இருக்கிற மாதிரி புதன் எட்டில் இருக்கிறது விசேஷம். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார்னு ஒரு பாட்டு உண்டு. அதுமாரி கல்வியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இன்னொரு விஷயம் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், சனி பகவான் இந்த ஜாதகத்தை விருச்சிகத்திலேருந்து அஞ்சிலிருந்து குடும்பஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பார்க்கறது ஒரு பக்கம் விசேஷம். குருவாந்திரத்தை பார்க்குறாரு. ஏன்னா அவருடைய ஏழாம் பார்வையை தனுஷை பார்த்துருவார். இப்போ என்ன ஆகிடுன்னா, நம்ம கொடுத்த வாக்கை நம்ம வந்து நிறைவேற்ற முடியாத, வர வேண்டிய பணத்தை நம்ம தரேன்னு சொன்னவர் தரம தராமல் தள்ளி போகலாம், காலதாமதம். இது எல்லா விருச்சிக ராசிக்கும் நடக்கும். இப்போ விருச்சிக ராசி அப்படின்னாலே செவ்வாய் அதிபதியாக பெறுறார். அப்போ என்ன ஆகிடும், அப்போ கல்வி நிலையில் மாணவர்களுக்கான பிரச்சனை ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி ஸ்டேஜை தாண்டி வரக்கூடியவர்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னா, அவருடைய இப்போ நான் எஜுகேஷன் முடிஞ்சோன்னா நான் காலேஜ் போகிறேன், காலேஜில் முடிச்சு முடிச்சோன்னா அடுத்து நம்ம கேம்பஸ் போகிறேன், கேம்பஸ் போனோம் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலைக்கு நல்ல சம்பளத்துக்கு போகணும், இதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தாண்டவங்க என்ன இருக்கும், நியாயமாக நான் விவசாய பணியில் இருக்கிறேன், விவசாய விவசாயத்துக்கான ஒரு பெனிஃபிட் உள்ள கெயினாக இந்த மாதத்தில் இல்லை, அதுக்கு சூழல் ஒத்து வரல, அதுக்கு அனுகூலம் இல்லை. என்ன காரணம், விருச்சிக ராசிக்கு பத்திலேயே பகவான் செவ்வாய் இருக்கிறாரு, ஆனால் கேதுவோடு சம்மந்தப்பட்டிருக்கிறார், சான்ஸ் இல்லை. அப்போ அதனால நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதத்தை செய்ய வேண்டிய பல பல காரியங்களை தள்ளி வைக்கலாம் தள்ளி வைக்கலாம். திருமண வைபவங்கள் இந்த காலத்தில் இல்லை. இந்த மா இந்த ஜூலையில் வந்து நிறைய திருமணங்கள் குறிப்பாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏற்கனவே ஒருத்தருக்கு விருச்சிக ராசி அதுக்கெல்லாம் இங்கே இடமே இல்லை. அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நூறு சதவீதம் கோல்சாரத்தில் வாய்ப்பு இல்லை. இன்கேஸ் நடந்தால் அது உங்களுடைய கிரக நிலைகள் நடக்குமாங்கிறது அதுக்கு பார்த்தா தான் சொல்ல முடியும். ஆக இந்த சூழல்லேருந்து நம்ம இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸாக மைனஸாக அப்படின்னா விருச்சிக ராசிக்கு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய பலனை எங்களால் கொடுக்க முடியல. ஏன் கொடுக்க முடியல அப்படின்னா, அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் நல்ல பலன் தரமாட்டாரா, நாலில் இருக்கிற ராகு நல்லது தரமாட்டாரா, பத்தில் இருக்கிற கேது நல்லது தரமாட்டாங்க கேள்விகள்லாம் என் காதில் விழுந்தாலும் கூட குரு பகவான் தனக்காரகன் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கணும். குறிப்பாக மிதுனத்தில் இருக்கிறது குரு அவ்வளோ அனுகூலம் இல்லை.
அதோடு சேர்ந்து சூரியன் போய் உட்காரத்துனால தொழில்காரன் அங்கே போய் அஷ்டமத்தில் மறையிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. அவர் மாதத்தின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த பதினஞ்சு நாள் வந்து ஒரு நல்ல நிலையில் வருவார். குறிப்பாக பாக்கியஸ்தானத்தில் வருவார். அன்றைக்கு இதை விட பெட்டராக மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதி இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற உத்தரவாதம் கொடுக்கலாம். அதுக்கு வேணும். பொதுவாக சார் எங்கே நம்ம வந்து யோசிக்கணும்னு யோசிச்சிங்கன்னா நம்மளுடைய ஜாதகம் எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்குங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி மாதம் மாதம் ராசி பலன் சொல்கிறோம். இப்போ நான் ஒரு நாலு மாதமாக ராசி பலனே சொல்லலை. ஏன்னா ராசி பலன் சொல்லலை அப்படிங்கிறத கேட்டதுனால தான் இந்த நம்ம ராசி பலன் சொல்ல ஆரம்பிக்க. என்னங்க உங்களுக்கு வரவே இல்லை, நான் பார்த்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, கமெண்ட்ஸ்லேயே வந்தது. அப்போ ராசி பலன் மட்டுமே பார்க்கறது உங்களுடைய பூரண தத்துவத்தை தராது. உங்களுடைய இயல்பான உங்களுடைய பர்த் சார்ட்டில் சின்ன சின்ன நன்மை தீமைகளை நாம் வந்து நிதானிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நிதானிக்க வேண்டிய அவசியம்னு நாம் என்ன எதிர்பார்க்கிறோம் அதை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ அதை மாதிரி நம்ம பார்த்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தீர்க்கமான முடிவு எப்படி? நாம் எதை செய்யணும் எதை செய்ய வேண்டாம். அப்போ நல்ல திசைகள் நடக்கும். நல்ல திசைகள் நடக்கும்போது உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ வந்து கேட்டை நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா கேட்டை நட்சத்திரத்துக்கு ராகு திசையை அவ்வளோ அனுகூலம் தர்றதில்லை. ஆனால் ரொம்ப பின்னாடி ஒரு ஏழாவது திசை தர்றதில்லை. இப்போ அனுஷ நட்சத்திரமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அனுஷ நட்சத்திரம் சனி திசையில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ சனி திசையில் ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் சூரிய திசை சந்திர திசை அவ்வளோ அனுகூலம் தர்றதில்லை. ஏன் தர்றதில்லை அப்படிங்கிற கேள்வி வந்து ஒம்பது பத்துக்கு வண்டின்னா போயிடுவாங்க. அவ்வளோ அவ்வளோ நல்ல பலனை அவங்களால தர முடியாது. ஏன்னா அவங்க தான் ரொம்ப பிரதானமான கிரகங்கள் தர முடியாது. ஸோ இதெல்லாம் எங்கே சார் இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கட்டா யாரெல்லாம் மூல நூல் போனீங்களோ அவங்கெல்லாம் அழகாக பார்க்கலாம். இதில் புதுசாக ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்ன ஆகிடும்னா அந்த திசாபக்திகள் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கா பெனிஃபிட்டபுளாக இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் இந்த கோல்சாரம் இன்னும் உங்களுக்கு உண்டு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா எல்லாமே நெகட்டிவாக இருக்குது சார், நீங்கள் எப்படி போவீங்கன்னா எப்படி லைஃப் பண்ணுறது, லைஃப் க்ரோத் எப்படி ஆகும்? அப்போ லைஃப்பை நம்ம ரன் பண்ணும்போது என்னென்னா நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம். கேர்ஃபுல்னால் என்ன? தினம் வீட்டில் வீட்டிலேருந்து நம்ம வெளியில் கிளம்பும்போது நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு போகிறோம், பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறோம், நமக்கு எல்லா விதமான சுகங்கள் கிடைக்குங்கிறத நம்ம எப்படி நம்புகிறோமோ அதே மாதிரி ஜோதி நம்பி தான் ஆகணும். எல்லா காரியமுமே கொஞ்சம் வந்து போஸ்ட்போன் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான், தப்பு இல்லை. அதனால் வியாபாரத்தில் கொஞ்சம் தொய்வு ஏற்படுது, எதிர்பார்க்கக்கூடிய பெனிஃபிட் வரல, தப்பு இல்லை, கவ கவனமாக இருங்க, எந்த விதத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது, கவனமாக இருங்கிறது தான் மக்கும். நான் இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன், இப்போதைக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் கொடுக்க மாட்டோம், என்ன இருக்கோ அதை பண்ணிகிட்ருங்க, அதுலேருந்து ரொம்ப பிரமாதமாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நீங்கள் வந்து அஷ்டம சனிக்கு சிம்ம ராசிக்கு சொல்கிறத விட இப்போ இந்த ராசிக்கு ரொம்ப நல்லது சொல்கிறேங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வரும். சனி பகவான் தர்றதை விட கண்டிப்பாக மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் அனுகூலத்தை விருச்சிகத்துக்கு கொடுக்க மாட்டார். இது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, என்னை பொறுத்தவரை ரெண்டரை வருஷம் அவர் இவர் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த நெருக்கடியை அவர் தந்தாகணும், தரும்போது சிக்கல் கொடுக்கணும். இவருக்கு ஆதிபத்தியம் வேறு. சிம்மராசிக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு ஏழுக்கு வேண்டிய பெறுவார் சனி. ஆனால் இங்கே வந்து ரெண்டு அஞ்சுக்கு வேண்டிய பேர், ரெண்டு அஞ்சுக்கு வேண்டிய ரொம்ப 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 நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் இடம், இரண்டாம் இடம் என்பது நல்ல இடம், அஞ்சாம் இடமும் நல்ல இடம். அவர் போய் அஷ்டமத்தில் மறையலாமா? மறையிற தப்பு. அப்போ தன் குழந்தைகள்னால தனக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள் கிடைக்காம போகலாம், அந்த மாதிரி பெனிஃபிட் இல்லாமல் போகலாம். இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் அந்த விருச்சிக ராசிக்கு கொடுத்துரும் ஜூலையில். ஜூலை எப்படி என்பது பெனிஃபிட்டபுளான மாதம்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் நீங்கள் வீட்டிலே இருந்துட்டு நஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயமுறுத்தல் இந்த இடத்துல அவசியம் இல்லை. வழக்கமாக ஆஸ் யூஷுவல் நீங்கள் ரன் பண்ணிட்டுருங்க, ஸ்லோவாக போங்க. எதையும் தீர்க்கமாக வந்து ஆணித்தரமாக முடிவெடுக்கிறதுக்கு முன்பாக யோசிங்க. யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நல்லா தருவார். திருமண வாழ்க்கை இந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் இந்த மாதம் இல்லை. கணவன் மனைவிங்கிறது வாக்குவாதங்களுக்கு வராதிங்க. ரெண்டு பேருமே மியூச்சுவலாக ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதம் இப்படி தான் சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் செலவினங்களை குறைக்கலாங்கிற திட்டமிடுங்கள் திட்டமிடுங்க. தேவையில்லாத எக்ஸ்பென்சிவை குறைச்சிங்க. இது வாங்கலாம் அது வாங்கலாங்கிற மாதிரி மனநிலைக்கு போகாதீங்க. அதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில். உதாரணத்துக்கு தங்கம் வாங்கலாங்கிறதுக்கு இந்த மாதத்தில் வாய்ப்பே இல்லை, ஃபர்னிச்சர்ஸ் வாங்கலாங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, வீட்டு உபயோகப் பொருள்கள் வாங்கலாங்கிறது இல்லை. அன்றாடம் நித்தியப்படி என்னென்ன வேணுமோ அன்றாடம் அது வாங்கிங்க. அதை தவிர ஏதாவது வேணும் ஒரு பெரிய முயற்சி பண்ணணும்னா அவசியம் இல்லை. அதேமாதிரி இப்போ பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் பெரிய லெவலில் தான் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னா கடனாளி ஆகாதீங்க. இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த மாதிரியான ஸ்கூலில் தான் படிக்கணுங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குற மாதிரி ஒரு மனோநிலைக்கு அந்த பசங்களை தள்ளாதீங்க. நீங்களும் உங்களை உங்களை உட்படுத்திக்காதீங்க. அந்த மாதிரிலாம் வேண்டாம், அது மாதிரிலாம் வேண்டாம். அது மாதிரிலாம் இருக்கும்போது என்ன ஆகிடுன்னா, நீங்கள் பொருளாதார சிக்கலை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குது. சார் இந்த வருஷத்து அடுத்த வருஷம் குரு மாறிடுவார், அப்போ நல்லா ஆகிடாதா அப்படிங்கிற கேள்வி கேட்குறது எனக்கும் புரியுது. அதே சமயத்தில் திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அழகாக உங்களுக்கு சொன்னேன். திட்டமிடலுங்கிறது உங்களுக்கு உங்களுடைய அறிவாற்றலுக்கு நீங்கள் எது சரின்னு படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு கைடாக இருக்கோம், அவ்வளோதான். இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இது வந்து அவ்வளவு உரிதமான உச்சிதமான காலம் இல்லை, உச்சிதமானம்னா உரித காலம் இல்லைங்கிறத சொல்கிறது தான் அப்படி சொல்கிறோம். அதனால் எந்த சூழ்நிலையுமே நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாலும் கூட சில நேரங்களில் இந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகளை நாம் சமன் ச சந்திக்க வேண்டிய சமாளிக்க வேண்டிய தருணத்தில் நல்ல ஜோதிடராக இருக்கிறவங்க உங்களுக்கு இது மாதிரிலாம் சொல்லணும். நீ தானே சொன்ன, நான் அப்படி போயிட்டேன்னு சொல்லிட்டா நாளைக்கு கஷ்டமாயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய உட்காந்து யோசிங்க. யோசிச்சுட்டு பிறகு இது இப்போ இந்த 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 மாதத்துக்கு இது அவசியமாக, இது வேணான்னு சொல்லியிருக்கிறார், நம்ம ஆகஸ்ட்லேயோ இல்லை செப்டம்பர்லேயே பார்த்துக்கலாமே, அது வரையிலும் நமக்கு ஸ்கூல் காலேஜ் காத்திருக்குமாங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா? அங்கே தான் நீங்கள் முடிவு பண்ணணும். இதை நம்ம சமாளிக்க முடியுமா சமாளிக்க முடியாதா அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் இங்கே உட்காந்துட்டு எல்லாருக்கும் கைடாக இருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அப்போ விவசாய பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் தொய்வடையும், பயப்படாதீங்க. அதேமாதிரி நல்ல வணிகர்களாக இருக்கிறவங்க மோர் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போதைக்கு அவசியம் இல்லை, ஜூலையிலே தேவையில்லை. அதேமாதிரி நல்ல ஒர்க் பண்ணக்கூடிய நல்ல பெரிய உயர் அதிகாரிகள் க கருத்து வேற்றுமை, கருத்து பேதம், இதெல்லாம் வந்து கருத்து பேதங்கள்லாம் வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சிந்தனைகள் மாறுபடும். சிந்தனையினால் இருக்கிற அவஸ்தைகளை நீங்கள் பெற வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் முடிஞ்சவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில் நியாயமாக முருகபெருமானை வழிபடுவது, முருகன் ஆலயங்கள் செல்வது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரும். அஷ்டமஸ்தான குரு பகவான்றதுனால செவ்வாய்க்கிழமையிலையும் குருவை வழிபடலாம், அல்லது குரு பகவானை வழிபடக்கூடிய நாட்களில் முருகபெருமானை வழிபடலாம். அதனால் அருகாமையில் இல்லை ஒன்று செவ்வாய்க்கிழமையோ அல்லது குரு பகவானுக்குள்ள வியாழக்கிழமையோ தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த தரிசனம் உங்களுக்கு சிறப்பான பலனை தருங்கிறத சொல்லி, தெற்கு திசையிலேருந்து வரக்கூடிய நல்ல விதமான பலனை உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்லி, நல் பவழம் ஏற்கனவே அனுபவிச்சிருந்தீங்கன்னா ஏற்கனவே நல் பழத்தை உபயோகப்படுத்தலாம், அல்லது முழுசாக ஒரு பழத்தையும் கையில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதகம் கொடுக்காது, நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லி எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் இங்கே பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.